ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோவை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். நேற்று எடுத்த வீடியோ தான், ஒரு day in my life video தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வாரமும் பசங்களுக்கு மூணு நாள் லீவு, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. போன வாரமும் மூணு நாள் லீவ் விட்டுருந்தாங்க. இந்த வாரம் எதுக்காக லீவுனா எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி பக்ரீத்துங்க. புரூனையில் வந்து இங்கே மக்கள் எல்லாம் கொண்டாடுவாங்க. இங்கே புரூனை நாடுமே முஸ்லீம் நாடு தானே. நம்ம சேனல் சார்பாக பக்ரீத் கொண்டாடுற அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். நேற்று நாங்கள் லேட்டாக தான் எந்திரிச்சோம், ஸ்கூல் லீவ் அப்படின்றனால எட்டு மணி ஆயிடுச்சு எந்திரிக்கவே. ஏன்னா மற்ற நாள்லாம் பசங்களை ஸ்கூல் அனுப்புறதுக்கு அஞ்சு மணிலேருந்தே எனக்கு டே ஸ்டார்ட் ஆகிடும். லீவ் நாள்னால எல்லாருமே நல்லா தூங்கிட்டோம். ஒரு ஒம்பது மணி இருக்கும். அப்போ தான் மார்க்கெட்டுக்கு நாங்கள் கிளம்பி போனோம். வெள்ளிக்கிழமைனாலே எப்போவுமே மார்க்கெட் போவோம். ஏன்னா அந்த மார்க்கெட்டில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் கிடைக்கும், விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறத விட இங்கே வெள்ளிக்கிழமை வந்து வாங்கும்போது விலை ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்கும். ஒன் டாலர், ரெண்டு டாலர் இந்த மாதிரியே வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதனாலேயே மிஸ் பண்ணாமையே இந்த மார்க்கெட்டுக்கு நாங்கள் வந்துடுவோம். ஸோ மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா அந்த பேக் வாட்டர் இருக்கும். அதில் போட்டிங்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய பழைய வீடுகள்லாம் இருக்கும். ஸோ இதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றி மரங்கள், நிறைய குரங்கு தாவிட்டுருக்கும். நாங்கள் இந்த பேக் வாட்டரில் பார்த்துட்ருக்கும்போது ஒரு மீன், பெரிய மீன் மேலாப்பில் அப்படியே இதாகி போயிட்டே இருந்துச்சு. பசங்கள்கிட்ட காமிச்சிட்டே இருந்தோம். அது கேட் ஃபிஷ்ஷுன்னு நினைக்கிறேன், பார்க்குறதுக்கு அப்படி தான் இருந்தது. நாங்கள் மார்க்கெட் போயிட்டு ரிட்டன் இங்கே தான் கார் பார்க் பண்ணியிருந்தோம். இங்கே தான் வந்து ரிட்டனும் வந்தோம். அது வரைக்கும் அந்த மீன் மேலோட்டமாக அப்படியே ஊறிட்டே கிடந்துச்சு. இந்த மார்க்கெட்டில் நாங்கள் ஒரு ஒரு மணி நேரமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அப்படியே எல்லா பக்கமும் அப்படியே பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருந்தோம். இந்த வுட்டு சாப்பிங் போர்டு இருக்குல்ல, அது வந்து போட்டிருந்தாங்க. எப்போவுமே அந்த கடை போட மாட்டாங்க, எப்போயாச்சும் தான் வந்து கிடைக்கும். இந்த கடையில் தான் நானுமே யூஸ் பண்ணுற அந்த வுட் சாப்பிங் போர்டு வந்து வாங்கினேன். இப்போ டிசைன் டிசைனாக நிறையா வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இந்த பூ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நேற்று போட்டிருந்த ஷார்ட்ஸில் கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த பூ வந்து ஜிஞ்சரோட பூவாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இஞ்சியில் இஞ்சி செடியில் பூக்கிற பூவாக. இது உண்மையாக என்னென்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்தியாவில் உள்ள மார்க்கெட்டெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவுக்கும் ப்ரூனைக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இருக்காதுங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற காய்கறி எல்லாமே இங்கேயும் கிடைக்கும். ஸோ சந்தையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப மிஸ் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஊரில் கிடைக்கிற பொருட்கள் எதுவுமே கிடைக்கல, இல்லை இங்கே வந்து இங்கே உள்ள பொருட்களை மட்டுமே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நம்ம மிஸ் பண்ணலாம். பட் எல்லாமே கிடைக்கிறனால அந்த ரொம்ப வந்து மிஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகாது.
என்ன மிஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இந்த நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணாமல் இருப்போம். கல்யாணம், காது குத்து, அப்புறம் சொந்தக்காரவங்களை பார்க்குறது, அந்த மாதிரியெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த நாட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தோம்னா இந்த நாட்டில் சூப்பராக நிம்மதியாக வாழலாங்க. உண்மையாகவே ஒரு சூப்பரான நாடுங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கும் இந்த நாடு. ஸோ கரும்பெல்லாம் வச்சுருந்தாங்க. ஒரு மூணு நாலு கரும்பு கட்டி, அது எவ்வளோன்னு கேட்டேன், டூ டாலர்னு சொன்னாங்க. ஆனால் அதை கடித்து சாப்பிட முடியாது. அது ஜூஸ் போடுற கரும்பு, ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதை வாங்கலான்னு பார்த்தேன். அதை எங்கிட்டு நம்ம ஜூஸ் போடுறது? அதை வெட்டி மிக்சியில் போட்டோம்னா மிக்சியே போயிடும். ஏன்னா அவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த கரும்பு. அதனால் அது வாங்கலை. நாங்கள் சுண்டக்காய் வாங்கினோம். அதுக்கப்புறம் கீரை வாங்கினோம். முக்கியமாக அந்த கீரை வாங்குறதுக்காக தான் நாங்கள் வெள்ளிக்கிழமை வர்றதே. ஏன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க கீரை. விலையுமே ரொம்ப கம்மி தான். ரெண்டு கட்டு ஒரு டாலர் தான். அப்புறம் அகத்திக்கீரைலாம் கிடச்சிது, அது ஒரு ரெண்டு கட்டு ஒரு டாலருக்கு வாங்கினோம். அப்புறம் கொஞ்சம் கேரட்டு, பச்சை மிளகா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகள் தான் வாங்கினோம். நிறையா வாங்கலை. நிறையா வாங்கினாலும் சமைக்கவே முடிய மாட்டேங்குது, வேஸ்ட்டாக போயிடுது. அதனால் தேவையானது மட்டும் வாங்கினோம். அப்புறம் வாழைப்பூ கிடச்சிது, அதை வாங்கினோம். அப்புறம் தேங்காய், முக்கியமாக தேங்காய் தாங்க வாங்கினோம். ஏன்னா சட்னி இதுக வைக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் பசங்களை ஸ்கூல் அனுப்புறதுக்கு ஏதாவது இட்லி தோசை செஞ்சுட்டு சட்னி வச்சுக்கலாம், இல்லைன்னா பொங்கல் ஏதாவது பண்ணிவிட்டு சட்னி வச்சுக்கலாம் இல்லையா. அதனால் முன்னாடியெல்லாம் தேங்காய் சுத்தமாக கிடைக்காம இருந்தது. ஏன்னா அப்போ ரொம்ப மழை பெஞ்சது. மழை சீசன்னால் அவ்வளோக்கா தேங்காய் கிடைக்கல. இப்போ பரவாயில்ல, இப்போ சம்மர் தான் இங்கே ப்ரூனையில். அதனால் நல்ல தேங்காய், இளநீ இதெல்லாமே நல்லா கிடச்சிது. இளநியுமே ரெண்டு டாலரு, தேங்காவுமே ரெண்டு டாலர் தான். நல்லா பெரிய பெரிய தேங்காய், பெரிய பெரிய இளநியாக தாங்க இருக்கும். இளநீலாம் பார்த்திங்கன்னா உடச்சோன்னா ஒரு பெரிய குண்டா நிறையா தண்ணி வரும், அவ்வளோ தண்ணி இருக்கும். தேங்காயிலேயே அவ்வளோ தண்ணி வரும். இப்போ இளநீலலாம் பார்த்துக்கோங்களேன், இங்கே வந்து நல்லா காய்க்குங்க தேங்காவும் சரி இளநியும் சரி. இங்கே வந்து பெரிய பராமரிப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க. தென்னை மரம் எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே பெய்கிற மழைக்கு இங்கே உள்ள அந்த மண்ணோட வளத்துக்கு அவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்கும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ஒரு கொத்தில் இவ்வளோ தேங்காய் கிடக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் ரொம்ப வியந்து பார்த்துருக்கேன். நம்ம ஊர்லலாம் அப்படி காய்க்கவே மாட்டேங்குதுன்னு. ஏன்னா எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டிலேயே மரம் ஒரு மூணு நாலு மரத்துக்கிட்டே இருக்குது. ஒரு மரத்தில் அஞ்சு காய் காய்க்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அதுவும் ஊரில் உரம் வைப்பாங்க, தண்ணி ஊற்றுவாங்க, பராமரிப்பெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் இப்படி காய்க்குதுன்ட்டு தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்புறம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் ஹோட்டல் வந்துட்டோம். ஹோட்டல் சாப்பிட போகிறது பிளானே இல்லை. சடனாக தான் ஃப்ளா பிளான் பண்ணி வந்து வந்தோம். ஹஸ்பண்ட் தான் திடீர்னு டைம் பார்த்தாங்க, பத்தரை கிட்டே ஆகிடுச்சு. நாங்கள் மார்க்கெட் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது இனிமேல் போய் எப்போ சமைச்சு சாப்பிட, சாப்பிட்டுட்டே போயிடலான்னு சொல்லிட்டு இங்கே கெடாங்கில் அஸ்லாம் சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே தான் வந்து வந்திருந்தோம். நாம் எப்போவுமே நம்ம ஊர் சாப்பாடு தாங்க ப்ரிஃபர் பண்ணுறது. இந்த ஊர் சாப்பாடு ஒரு சிலது நல்லா தான் இருக்கும், நாங்கள் ட்ரை பண்ணுறதில்ல. அதாவது நம்ம தெரியாமல் வேறு ஏதாவது ஒரு ஃபுட்டை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டே வாங்குறதில்ல. நான் எங்கே போனாலுமே எனக்கு ஒரு தோசை வாங்கி கொடுத்தாலே போதும். ஸோ அந்த மாதிரி தான். இந்த ஊர் மக்களை பார்த்து நான் இன்னொரு விஷயம் ரொம்ப வியந்து பார்த்தது என்னென்னா, இந்த ஊர் மக்கள் அவ்வளோக்கா சமைக்கவே மாட்டாங்கங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஹோட்டலில் தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. காலையிலேயே இங்கே செவன் தேர்ட்டி எயிட் ஓ கிளாக்லலாம் பார்த்திங்கன்னா ஹோட்டல் வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஹோட்டலில் காலையிலே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா இங்கே ஹோட்டலில் ரேட்டுமே ரொம்ப கம்மி. ஒரு தோசையே பார்த்திங்கன்னா ரெண்டு டாலர் ஒன்றரை டாலர் அப்படி தான் இருக்கும். ரொம்ப கம்மி சாப்பாடோட ரேட் எல்லாமே. அதனால் எதுக்கு போட்டு சமைச்சிக்கிட்டுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஜாலியாக ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போவாங்க. நல்லா செலவு பண்ணுவாங்க, நல்லா லைஃப்பை என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஊர் மாதிரி எப்போவுமே வந்து பெண்கள் வந்து கிச்சன்லேயே தானே நம்ம சமைச்சு கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நல்லா ஜாலியாக வந்து ஹோட்டலில் சாப்பிடுவாங்க. எந்த நேரம் ஆனாலும் ஹோட்டல் வந்து அப்படியே பிஸியாக தான் இருக்கும். அவ்வளோ அதிகமாக இங்கே ஹோட்டலில் வந்து சாப்பிடுவாங்க. அதையுமே நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்த்துருக்கேன். ஹஸ்பண்ட்டை சொல்லுவேன், இப்போ வீடுகளில் வந்து பெண்களுக்கு சண்டையே வராதுன்னு சொல்லிட்டு. அப்போ என் ஹஸ்பண்ட் கேட்பாங்க ஏன் அப்படின்னு சொல்லி. இப்போ மாமியார் மருமகளுக்கு அதிகமாக சண்டை வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வீட்டு வேலை பார்க்குறனால தான் அதிகமாக சண்டை வருது. மாமியார் வந்து மருமகளை வந்து நீ தான் எல்லா வேலையும் பார்க்கணுன்னு சொல்கிறது, மருமக வந்து நான் தான் எல்லா வேலையும் பார்க்குறேன், மாமியார் ஒரு வேலையும் பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் அதிகமாக வீடுகளில் பெண்களுக்கு சண்டையே வர்றது. ஆனால் இங்கே வந்து அந்த பிரச்சனையே வராதுங்க. ஏன்னா அதிகமாக இங்கே ஹோட்டலில் தானே சாப்பிட்றாங்க. வீட்டில் சமைச்சா தானே வீட்டு வேலைகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது ஹஸ்பண்ட்டை. என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, நல்ல கண்டுபிடிப்பு தான் அப்படின்னு சொல்லி. அப்புறம் நாங்கள் ஒரு மூணு மசால் தோசை, ஒரே ஒரு பரோட்டா வாங்கினோம். பரோட்டா சாப்பிடக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து தான் இருந்தோம். இருந்தாலும் அந்த டேஸ்ட் யாரை விட்டது, ஒரே ஒரு பரோட்டா தான் வாங்கினோம், ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஆதவுக்கு பரோட்டானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், வேணும் வேணும்னு கேட்டான். ஒன்று வாங்கி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் முகிலுக்கு வந்து சப்பாத்தி கேட்டிருந்தான். அப்புறம் ஒரு சிக்கன் கறி, அப்புறம் தோசையோடையே சட்னி, சாம்பார் இதெல்லாமே வச்சு கொடுப்பாங்க. ஒரு தோசையே நல்லா வயிறு வந்து ஃபில் ஆகிடுச்சுங்க. இதோட மொத்த பில்லே பார்த்தீங்கன்னா பதினோரு டாலர் தான் வந்தது. ரொம்ப பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்லைங்க. நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே ப்ரூனையில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சாப்பாடோட ரேட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து அப்புறம் அந்த காய்கறிகள் எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிட்ருந்தேன். அகத்திக்கீரை நேற்றே சமைக்கலாமா அப்படின்னு பிளான் பண்ணேன். சரி அப்புறம் வாழைப்பூ இருந்தது. சரி வாழைப்பூ போட்டு கூட்டு வச்சுட்டு, பருப்பு போட்டு கூட்டு வச்சுட்டு, அப்புறம் ஸ்வீட் கார்ன் ஃப்ரிட்ஜில் இருந்தது போன வாரம் வாங்கினதே, இந்த பேபி கார்ன், அதை வச்சு ஒரு கிரேவி பண்ணலாம். அந்த கீரையெல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டேன். அப்புறம் நாங்கள் ஸ்வீட் கார்ன் பசங்களுக்கு வேக வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கினோம். ஒரு அஞ்சாறு கார்ன் மூணு டாலர்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் ஒரு கார்ன் எடுத்து பார்த்தா ரொம்ப பூச்சி புழுவாக இருந்தது. ஐயோ எல்லாமே அப்படி இருந்துருமா அப்படின்னு சொல்லி பயத்துலேயே ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தேன். நல்ல வேளை ஒன்று மட்டும்தான் அப்படி இருந்தது, மற்றதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருந்தது. வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது, உள்ளே தான் வந்து ரொம்ப பூச்சியாக இருந்துச்சு. அது விற்கிறவங்களுக்கே தெரியாது, அவங்களே செடியிலேருந்து பறிச்சுட்டு வரும்போது நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு தான் கொண்டு வந்திருப்பாங்க. அது உள்ளே பிச்சு பார்த்துருக்க மாட்டாங்க இல்லையா. வீட்டுக்கு வந்தோடனேயே முகில் கான் வேணும்னு தான் கேட்டான். சரி அவனுக்கு ஒரு ரெண்டு மூணு கானை அவிச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரூனையில் விளையிறது தான். நம்ம சும்மா கார் எடுத்துகிட்டு வெளியிலலாம் போனோன்னு வைங்களேன், கொஞ்சம் ரூரல் ஏரியாலாம் போனோன்னா கொஞ்சம் ஃபார்மிங்லாம் இருக்கும். அதில் அதிகமாக அவங்க வந்து ஃபார்ம் பண்ணுறது இந்த கார்னாக தான் இருக்கும். நான் பார்த்துருக்கேன் நிறைய இந்த கார்ன் தோட்டங்கள்லாம் இங்கே ப்ரூனையில் வந்து இருக்குது. வீடியோ எடுக்கலான்னு பார்ப்பேன், ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்கும், இதெல்லாம் வீடியோ எடுத்து போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த தோட்டத்தில் ஆள்கள்லாம் நின்று தோட்டத்து வேலை பார்த்துட்ருப்பாங்க. அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு எடுத்தால் பிரச்சனை இல்லை, நம்ம வாட்டுக்கு எடுத்து போட வேணான்னு எடுக்கிறது இல்லை. அப்புறம் இந்த வாழைப்பூவை தான் வந்து க்ளீன் பண்ண உட்காந்தேன். இந்த வாழைப்பூவை க்ளீன் பண்ணுறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டே இந்த பூ வாங்குறதே இல்லைங்க. ஆனால் என் ஹஸ்பண்ட் மார்க்கெட் போனாலே ஃபஸ்ட்டாக இந்த பூவை தான் எடுப்பார். நான் ஏதாவது சொல்லி சமாளித்து வேணாம் வேணாம் வச்சுருங்க வச்சுருங்கன்னு சொல்லுவேன். நேற்று மார்க்கெட்டில் கேட்டார், எப்போ பார்த்தாலும் இந்த வாழைப்பூ வாங்கும்போது மட்டும் ஏதாவது சொல்லி சமாளிக்கிறியே, ஏன் இந்த பூவை வாங்கவே விட மாட்டேங்கிறேன்னு. இப்போ நான் சொன்னேன், இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க, நான் உட்காந்து க்ளீன் பண்ண முடியாது, அதனால தான் நான் அதை வேணான்னு சொல்கிறேன்னு. அப்புறம் சொன்னார், இது நார் சத்து ரொம்ப அதிகம், நானாச்சும் க்ளீன் பண்ணி தரேன் வாங்கு அப்படின்னாரு. அப்புறம் ரெண்டு பூ ஒரு டாலர்னு சொல்லி கொடுத்தாங்க. பரவாயில்லல. அப்புறம் நான், ஆதவ், உங்கள் அப்பா மூணு பேரும் உட்காந்து க்ளீன் பண்ணோம். நான் ஒரே ஒரு ஒரே ஒரு பூவை மட்டும் எடுத்து தான் க்ளீன் பண்ணேன். அதாவது அந்த ஒரு லேயரில் மட்டும் இருக்குல்ல, அதை மட்டும் தான் க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் ஆதவுமே எனக்கு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதோட எனக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு, பரவாயில்லையே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு. ஆதவுக்கு ஒரு டைம் சொல்லி கொடுத்தேன், இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி. அவன் சூப்பராகவே க்ளீன் பண்ண கற்றுக்கிட்டான். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வீட்டு வேலைகளில் ஒன்று ஒன்று சொல்லி கொடுக்கணுங்க, அப்போ தான் நமக்கும் உதவி பண்ணுவாங்க. எதுவுமே சொல்லி கொடுக்காம வளர்க்க வளர்க்குறனால தான் பெருசான உடனே எந்த வேலையும் பார்க்குறதில்ல. ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலையை கண்டிப்பாக பார்க்க சொல்லி தாங்க வளர்க்கணும். இப்போ உள்ள காலகட்டத்தில் பிள்ளைங்களாம் இண்டிபெண்ட்டாக வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாம தான் அம்மா அப்பாவையே சார்ந்து வந்து வளர்ந்துட்டோம். ஆனால் இப்போ வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே பண்ணுற மாதிரி தான் வளர்க்கணும். ரொம்ப செல்லம் கொடுத்து என் பிள்ளைய அந்த வேலை பார்க்க விட மாட்டேன், இந்த வேலையை பார்க்க விட மாட்டேன்லாம் வளர்க்கவே கூடாதுங்க. இப்போவே இந்த வீட்டு வேலைகளெல்லாம் சொன்னால் தான் ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்ஸும் வரும். நம்ம அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்ஸுமே வரும். பரவாயில்ல, ஆதவுக்கு அந்த தாட்டு இப்போவே இருக்கிறத நினச்சி கொஞ்சம் எனக்கு சந்தோஷமாக தான் இருந்தது. அப்புறம் அவங்க அப்பாட்ட வந்து இளநீ வெட்டி தர சொல்லி கேட்டானுங்க. அப்புறம் அவங்க அப்பா இளநீ வந்து வெட்டி கொடுத்தாங்க. எல்லாருமே ஷேர் பண்ணி கொடுத்து குடித்தோம். நாலு டம்ளர் வந்துச்சுங்க கரெக்டாக. எல்லாருமே ஒவ்வொரு டம்ளர் குடிச்சிட்டு, இந்த தேங்காய் பாருங்களேன் எவ்வளோதான் இருக்குன்னு. இந்த வழுக்கு தேங்காய் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இளநீ வேணாம், இளநீ கூட எனக்கு வேணாம், எனக்கு தேங்காய் மட்டும் தாங்க அப்படின்னு என் ஹஸ்பண்ட்டை கேட்பேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. அப்புறம் இளநியெல்லாம் குடிச்சிட்டு அந்த வாழைப்பூவெல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாழைப்பூ கூட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வாழைப்பூ கூட்டு வந்து கடலைப்பருப்பு போட்டும் வைக்கலாம், பாசிப்பருப்பு போட்டும் வைக்கலாம், இல்லைன்னா முருங்கைக்கீரை வாழைப்பூ மட்டும் போட்டு கூட கூட்டு மாதிரி வைக்கலாம். அப்படி பண்ணும்போது கொஞ்சம் துவர்ப்பு சுவை இருக்கும். பருப்பு போட்டு பண்ணோம்னா கொஞ்சம் கூட துவர்க்காதுங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலெல்லாம் போட்டு வதக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வாழைப்பூவையும் சேர்த்துக்கிட்டேன். உப்பு, மிளகாய் பொடி, அதுக்கப்புறமா மல்லிப்பொடி, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அந்த பூவை வந்து வேக விடணும். இந்த பூவை வந்து கட் பண்ணிவிட்டு மோர் கலந்த தண்ணியில் போட்டு வச்சோம்னா கருத்தே போகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நேற்று நான் சும்மா தான் கட் பண்ணி வச்சேன், ஆனால் கருத்தே போகலை. நல்லா ஃப்ரெஷ்ஷான பூவாக இருந்தது. வாங்கும் போதே ஒரு தாத்தாட்ட தான் வாங்கினோம். அவங்க காலையில் தான் பறித்து கொண்டு வந்தேன்னே சொன்னாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே மூடி போட்டு வச்சுட்டேன், நல்லா வேகட்டும்ன்ட்டு.
அப்புறம் ஃபஸ்ட்டே நான் பாசிப்பருப்பை வேக வச்சு வச்சுருந்தேன் குக்கரில். அப்புறம் அரிசி மட்டை அரிசி ஊற வச்சுருந்தேன்னா அதையும் வந்து போட்டுட்டேன். அந்த பாட்டில் வெந்துட்டு கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேபி கார்ன் வந்து போன வாரம் வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அதை வந்து நான் ஒரு நாள் சிக்கன் போட்டு பேபி கார்ன் போட்டு ஒரு சூப் மாதிரி பண்ணியிருந்தேன். நல்லா தான் இருந்தது. அதை வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், நான் வந்து அடுத்த ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்னும் கொஞ்சோண்டு பேபி கார்ன் அப்படியே இருந்தது. ஏன்னா நிறையா கொடுத்துருந்தாங்க ரெண்டு டாலருக்கு. அப்புறம் அது அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்ததா அப்புறம் ஒன் ஒரு வாரம் பக்கம் ஆகிடுச்சு. போன வாரம் வெள்ளிக்கிழமை வாங்கினது. சரி இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஆகிடுச்சு, அது நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருந்துச்சு. சரி எதுக்கு அதை வேஸ்ட் பண்ணேன், அதை ஒரு கிரேவி மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு யூடியூப்பில் தான் சர்ச் பண்ணி பார்த்தேன் பேபிகார்ன் கிரேவின்னு சொல்லிட்டு. அது சும்மா சிக்கன் கிரேவி மாதிரி தான் ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓகே நம்மளும் அது மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த சைடு ஆதவுக்கு லெமன் ஜூஸ் வேணும்னு சொல்லிட்டு அவன் லெமனை கட் பண்ணிகிட்டு இருந்தான் இருந்தான் அதை ஒழுங்காகவும் அவனுக்கு கட் பண்ண தெரியல, ரொம்ப கோணமானலாம் லெமனை கட் பண்ணிகிட்டு இருந்தான். சரி குடுடா நான் கட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவனுக்கு கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். சுகரு தண்ணி லெமனை கட் பண்ணி கொடுத்தாலே அவனாகவே ஜூஸ் போட்டுக்கிடுவான். அந்த லெமன் ஸ்கியூசர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு புழிஞ்சு அழகாக அவனே போட்டுக்குவான். அவனுக்கும் அவன் தம்பிக்கும் போட தெரியும் அவனுக்கு லெமன் ஜூஸ்லாம். அப்புறம் இந்த சைடு அந்த வாழைப்பூ பூ போட்டு வேக வச்சுருந்தோம்ல, வாழைப்பூவும் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா பாசிப்பருப்பு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பை வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் வந்து அது கூட போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டு இறக்கணும்னா சூப்பரான ஒரு வாழைப்பூ கூட்டு ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. ஸோ துவர்ப்பு சுவையே இருக்காது. என் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுப்பேன், நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இந்த பேபிகார்ன் கிரேவிக்கு வந்து நார்மலாக நம்ம சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலெல்லாம் போட்டு வதக்கிட்டு ஒரு மூணு தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கணும். இது கொஞ்சம் நல்லா காரசாரமாக வச்சுருந்தேன். ஏன்னா அந்த பாசிப்பருப்பு வாழைப்பூ போட்டு கொஞ்சம் காரம் இல்லாமல் தானே வச்சுருக்கோம், அதனால் இதை கொஞ்சம் காரசாரமாக வைப்போம் அப்படின்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கி விட்டுட்டு அந்த பேபி கார்னை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் சக்கையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நல்லா தான் இருக்குது. நல்ல நார் சத்து அதிகம், சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிக்க தான் செய்யும். ஆனால் கொஞ்சம் காரமாக வச்சனால நேற்று என் பசங்க சாப்பிடல. இந்த வாழைப்பூ கூட்டை மட்டும்தான் போட்டு பிசைஞ்சு ஊட்டி விட்டுருந்தேன். ஆனால் என் ஹஸ்பண்டும் நானும் இதை சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. மதியத்துக்கும் இதை தான் சாப்பிட்டோம், நைட்டுக்கும் இதை தான் சாப்பிட்டோம். மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா மட்டும்தான் போட்டேன். அப்புறம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிரேவி மாதிரி வைக்கணும். நிறைய தண்ணி ஊற்றினோம்னா சூப்பு மாதிரி போயிடும். அதனால் கிரேவி மாதிரி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக வச்சோன்னா சூப்பராக வந்து இந்த கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இந்த கார்ன் வந்து குட்டியான கார்ன் தானே, அதனால் சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். ஸோ அவ்வளோதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்கையில் கொஞ்சம் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி அந்த மாதிரி பண்ணாலுமே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். பட் நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை, சும்மா சிம்பிளாகவே கிரேவி மாதிரியே வச்சு வந்து இறக்கிட்டேன். ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். ஒரு நாள் கூட இந்த பேபிகார்ன் வாங்கி ட்ரை பண்ணதில்லை. ஓகே. ஆனால் ஒரு சில பேர் இதை வந்து நல்லா ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்றாங்க, அதுவுமே நல்லா இருக்குமா. அதாவது இந்த பஜ்ஜி மாதிரி கடலை மாவில் போட்டு முக்கி எடுத்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. பட் அந்த மாதிரி நான் பண்ணலை, இனிமேயும் பண்ணவும் மாட்டேன். இந்த ஃப்ரைட் ஐட்டம்லாம் அவ்வளோக்கா சாப்பிட்றது இல்லையா, அதனால அவ்வளோதான். நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கணும்னா ஒரு பேபிகார்ன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் முதல் நாள் வச்ச ரசம் கொஞ்சம் இருந்தது, அதோட லஞ்சு சாப்பிட வந்து வந்து உட்காந்தாச்சு. மட்டை அரிசியை நல்லா ஊற வச்சுருந்தேன். அன்றைக்கி நான் மார்க்கெட் போகிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு தான் வந்து போயிருந்தேன். ஸோ ஊற வச்சு நம்ம வேக வச்சு வடிக்கும்போது சோறு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் ரொம்ப நேரம் ஆனாலும். பட் ஊற வைக்காமல் ஒரு கம்மியான டைமில் ஊற வச்சோ இல்லை அப்போவே நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்கும்போது ரைஸ் வந்து ரொம்ப வெறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் ஆறிடுச்சுன்னா ரொம்ப பருக்கை ஆயிடுது. அதனால் மட்டை அரிசி சமைக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வேக வைங்க. சாப்பாடு வந்து நைட் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ நேற்று நல்லா நான் ஊற வச்சனால சோறு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது, பருக்க மாதிரி இல்லாமல். ஸோ லஞ்ச் ரொம்ப நல்லா இருந்தது. வெஜிடேரியனாக இருந்தாலுமே கொஞ்சம் அந்த வாழைப்பூ கூட்டு, பேபிகார்ன் கிரேவி நல்லா காம்பினேஷனாக சூப்பராக இருந்தது. ரசமும் கூட ஊற்றி சாப்பிட்டு லஞ்ச் வந்து முடிச்சாச்சு. நான் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு அந்த வாழைப்பூ கூட்டு போட்டு நல்லா பெரட்டி வந்து ஊட்டி விட்டேன். ஸோ நேற்று எங்களுக்கு டே வந்து இப்படி தான் போச்சு. நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.